ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, உங்கள் ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒன்று, குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்க, அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க. இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த 4 மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான். இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறைய வரும். இதெல்லாம் குரு உங்கள் ஜாதகத்தில் ஈஸியாக வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பார். 2 தலைக்கட்டு 3 தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல் நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷ ராசிக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் பார்க்கலாம். குரு வக்ரமாகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்கார். அப்போ உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க, 2ஆம் இடம் அப்படிங்கிறது பணம், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய செயல்கள், குடும்பம், குடும்பம் அமையக்கூடிய இடம், பணம் வரக்கூடிய வழி, இதெல்லாமே 2ஆம் இடம் தான். உங்களுடைய பொருளாதாரமும் 2ஆம் இடம் தான்.
இப்போ குரு வந்து வக்ரமாகிறார். அப்போ மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும், பணம் தொலைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நகை விற்கிறது, நகை வாங்குறது, அதே போல் பாருங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலைகளுக்காக அடமானம் வைக்கிறது, இதெல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். குரு உங்களுக்கு 9, 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால இப்போ இந்த சூழ்நிலையில நீங்கள் ஏகதேசமாக நீங்கள் பூர்வீக சொத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. பூர்வீகம் சார்ந்த ஒரு ஸ்ட்ரகிள் வரும், அதனால் ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாமே செய்யாமல் இருக்கணும். ஏன்னா இதனுடைய சார்ந்த எல்லா விஷயங்களும் வரும். வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, அதோட மனக்குழப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் தான் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். குடும்பத்துக்குள்ள பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களையே அறியாம சில வார்த்தைகள் விட்டுட்டு அதனால மனம் நோக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக இந்த குரு பகவான் இந்த 4 மாத காலங்களை கொடுப்பார். அதனால குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் சரி, இந்த குரு வந்து வக்ரமாகும் பொழுது தசாபுத்தி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு ஓரளவு குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அதே போல பாருங்க, இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்றதுனால ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக பொருளாதாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே இல்லை. பொதுவா மேஷ ராசிக்கு குரு பகவான் 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உயர்கல்வி சார்ந்த படிப்புகள் ஏதாவது படிக்கலாம், அல்லது நல்ல குரு தேர்ந்தெடுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வழியில ஆன்மீகம் சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே இப்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 12ஆம் இடங்கிறது அதிகமாக வெளிநாடு வெளியூர் பயணங்களை சொல்றதுனாலயோ இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தடையாகிட்டே இருக்கு அப்படின்னா நிச்சயமாக இப்போ இந்த குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு அதில் ஒரு ஜாக்பாட் மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்லது எல்லாமே உங்களுக்கு அப்படியே மாறுதலாக வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை கிடைக்கும், ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே போல பாருங்க, உங்களுக்கு பண வரவு ஏதாவது தடையாகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதால மாற்றம் இல்லை. சுபகிரகத்தினுடைய வீட்டில் குரு இருந்து அதே இடத்துல நட்சத்திரம் மூலமாக தான் உங்களுக்கு வந்து பின்னோக்கி வராரே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். சீக்கிரம் பண்ணு, சீக்கிரம் பண்ணு, இந்த விஷயத்தை வந்து சீக்கிரம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகத்தை கொடுப்பார். அப்ப நீங்க தசாபுத்தி கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு ஓரளவு உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். ரிஷப ராசிக்கு இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி உங்க ராசிக்குள்ளேயே குரு வக்ரம் ஆகிறார். பொதுவாக உங்க ஜாதகத்துல ராசிக்குள்ள குரு இருக்கும் பொழுது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 5லயே உங்களுக்கு கேது வேற ஆக்டிவேஷன் இருக்குது. கண்டிப்பாக ராசிக்கு கனெக்டிவிட்டி ஆகும். ஏன்னா அது திரிகோண ஸ்தானங்கிறதுனால கண்டிப்பா கேதுனுடைய தாக்கமும் இந்த ரிஷப ராசிக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அப்ப அங்க குரு இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குரு அதிகமான நல்ல செயல்களை கொடுப்பார். அதாவது குரு ராசிக்குள்ளேயோ லக்னத்துக்குள்ளேயோ இருந்தால் பெயர் புகழ் மதிப்பு கிடைக்கும். ஒரு விஷயத்துக்காக செய்யக்கூடிய எல்லா நல்லதுக்கும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம், ஒருத்தரை பார்க்க போறீங்க, அந்த இடம் சக்ஸஸ் ஆகிறது. அதே போல் ஒரு செயல் செய்கிறீங்க, அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே புதுசு புதுசாக கொடுத்து கொண்டே இருப்பார். எப்போ சக்ஸஸ் ஆகும், எப்போ அதில் வருமானங்கள் வரும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அடுத்த இந்த குரு பெயர்ச்சி மாறும் இல்லையா, அந்த டைம் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம். இப்போ ராசிக்குள்ள குரு இருக்கும் பொழுது கொஞ்சம் பண தடைகளை கொடுத்தாலும் கூட பெயர் புகழுக்கு குறைவில்லாம கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது அமைப்புண்டு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். கொஞ்சம் ஒற்றுமை குறைவை ஏற்படுத்தி கொடுப்பார். எங்க போனாலும் உங்களுக்கு வந்து நல்ல மனிதர், நல்ல ஆள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொடுத்தாலும் கூட தன்னை சார்ந்த விஷயத்திலும் தன் மனதிற்குள் இருக்கக்கூடிய விஷயத்தையும் வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகளை கூட இப்ப வந்து உங்களுக்கு இந்த குரு ஜென்மத்திலிருந்து கொடுத்துட்டு இருப்பார். இப்ப குரு வக்ரகதி ஆகும் பொழுது உங்க ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு பண வரவு, கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள், கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். குரு அப்படின்னா வக்ரமாகறாருன்னா வக்ரம்னா ஸ்பீட் பண்றதுன்னு அர்த்தம். அப்போ இந்த விஷயத்த போய் பண்ணு, பொறுமையா இருக்காத, அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு யோசி அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த விஷயத்தை செய்ய வைப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அப்போ இந்த குரு யாரு, உங்களுக்கு 8, 11ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கெட்ட பேர் இருந்தாலும் கூட அந்த கெட்ட பேர் மறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் நடக்கும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். பணம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, மறுபடியும் பணம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணும்போது அது வந்து லாஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகளை கூட கொடுத்து விடும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் எந்த பணத்தையும் இறக்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. பெரிய லாபத்தை எதிர்பார்க்காதீங்க, என்ன இருக்குதோ அது ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொதுவாக குரு ஒரு சுபகிரகமாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனாலையும் பெரிய அளவுக்கு இவர் வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லை, அதையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். யோசனை செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறார். அதனால இயற்கையாகவே சிந்திக்கக்கூடிய தன்மை குரு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். இது பண்ணலாம், இது வேண்டாம், இது செய்யலாம், இது செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குரு பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஸோ ரிஷபராசி பெருசாக அந்த குரு வக்ரகதி ஆகிறார் அப்படிங்கிறத பற்றி பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஜாதக ரீதியாக ஏதாவது தசாபுத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் ஒரு அனலைஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம். இப்போ மிதுன ராசி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குரு உங்கள் ஜாதகத்தில் 12ஆம் வீட்டிலிருந்து வக்ரமாகிறார். இப்போ உங்கள் குரு யார்? உங்களுக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி. குடும்பம், அதே போல் திருமண உறவு, நண்பர்கள், உங்களுடைய தொழில், உங்களுடைய கர்மா, இதெல்லாமே இந்த குரு தான் இந்த பிறவியில் உங்களுக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இவர் இயற்கையாகவே 12ல் மறைஞ்சு நிற்கும் பொழுது கொஞ்சம் திருமண தடைகளாகும், தாமதத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் நண்பர்கள்னால ஏதாவது ஒரு பிரிவினைகள், தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, தொழில் நிலையில் கொஞ்சம் டவுனாக இருப்பது, பெரிய வருமானங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. இப்போ குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் மூலமாக பல நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. திருமணத்துக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ண வேண்டிய, ஏன்னா குரு அப்படின்னா வக்ரமாகிறார் அப்படின்னா வக்ரம்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அப்படின்னு பெயர். அப்போ சீக்கிரம் பாரு, திருமணத்துக்கு உண்டான விஷயங்களை சீக்கிரம் செய்யுங்க, நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனையை தீர்வுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு கொடுக்கறது. குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு, சண்டை சச்சரவு இருந்ததுன்னா அதற்கு ஒரு தீர்வுக்கு உண்டான வாய்ப்புகள், பேசி சமாளிக்கலாம், வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே குரு வந்து உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாலும் பண்ணி கொடுப்பார். அதே போல தொழில் ரீதியாக பல நபர்களை சந்தித்து ஏதாவது ஒரு வழிவகைகளை தொழிலுக்குண்டான வளர்ச்சிகள், லாபத்துக்குண்டான வளர்ச்சிகள், இதெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற சூழ்நிலைகளும் கண்டிப்பாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஏன்னா மிதுன ராசிக்கு குரு மறையிறது ஒரு யோகம். ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை செய்யக்கூடிய கிரகம். இதே மிதுன லக்னமா இருந்தால் அக்யூரேட்டா நம்ம சொல்லலாம் இது நடந்தே தீரும் அப்படிங்கிறது. ராசி அப்படிங்கிறது மனதை சொல்லக்கூடிய கிரகமாக இருக்கிறதால மனநிலை கொஞ்சம் குடும்பம் ரீதியாக, திருமண உறவு ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக கொஞ்சம் விரயத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும். இப்போ அப்போ உங்க ஜாதகத்துல குரு இப்போ வக்கரமாக இல்லை அப்படின்னா அப்ப என்ன செயல்படுத்துவார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, திருமணம் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு தடை தாமத்தை பண்ணி கொடுப்பார். என்னடா இது ஒரு உங்க ஸ்டேட்டஸுக்கோ அல்லது உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் அமையாம போகிறதுக்கோ அல்லது திருமண வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை கொடுக்கறதுக்கோ, இது செய்யலாமா வேண்டாமா, இது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லைன்னா ஒரு குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல தொழில் நல்லா நடந்துட்டு இருந்தாலும் கூட தொழில கொஞ்சம் லாக் ஆகிறது, தொழில் ஒரு ஏற்ற இறக்கங்களை கொடுப்பது. அதே போல பார்த்துட்டீங்கன்னா தொழில கொஞ்சம் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது, டக்குன்னு டல் ஆயிரும். இதெல்லாமே வந்து ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லைன்னா கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. இது வந்து ஒரு சுபகிரகமாக இருக்கிறதுனாலையும் சுபருடைய வீட்டில் இருப்பதனாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கலாம். அதே போல உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பாருங்க. தசாபுத்தி நல்லா இருந்து விட்டால் இந்த குரு பயிற்சியோ இந்த மேக்சிமம் சுப கிரகங்கள் வக்ரமாகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. சனி வக்ரமானா தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுப்பார். அப்ப சனி இயற்கையாகவே வக்ரகதியில தான் இருக்கிறார். ஸோ வந்து அதற்குண்டான வேலைகள் தான் உங்களுக்கு இப்போ போயிட்டு இருக்குமே தவிர மற்றபடி குரு பெரிய அளவுக்கு வக்ரகதி ஆனாலும் அது மிதுன ராசிக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தசாபுத்தியை கனெக்ட் பண்ணி பார்த்து ரொம்ப ஏதாவது ராகு திசையோ கேது திசையோ சரியில்லாத ஒரு பாதக திசையோ நடக்கும்பொழுது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம். கடக ராசிக்குண்டான குரு பகவானுடைய வக்ரகதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு உங்க ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வக்ரகதி ஆகிறார். அப்போ கடக ராசிக்கு சரம், சிரம், உபயம் அப்படின்னு பிரிக்கும் பொழுது சரராசிக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி, 11ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகமும் பாதக கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இது வந்து லக்கணத்துக்கு எடுக்கும் பொழுது அக்யூரேட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் உண்மை. ராசிக்கு நம்ம பெருசாக பார்க்க வேண்டியது கிடையாது. இருப்பினும் சனியினுடைய வக்ர பார்வையில கடகராசி மாட்டிட்டு இருக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா சுப கிரகங்கள் வக்ரகிரியானால் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அசுப கிரகங்கள் வக்ரமானால் மட்டும்தான் பாதிப்புகள் ஜாஸ்தி. அசுப கிரகங்கள் யார் யாரு? உங்களுக்கு இயற்கையாகவே செவ்வாய், அதே போல சனி, ராகு கேது வக்ர கிரகங்கள் தான். சூரியனும் சந்திரனும் வக்ரமானாலும் ஆகாட்டி பிரச்சனை கிடையாது, அவங்களால ப்ராப்ளம் கிடையாது. ஸோ வந்து உங்களுக்கு இயற்கையாக வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறது சனி வக்ரம் செவ்வாய் வக்ரமாகி இருந்தால் தான் ப்ராப்ளம். அப்போ உங்களுக்கு சனி இயற்கையாக வக்ரமாகி ராசி வேற பார்த்துட்டு இருக்கா. அப்போ சுப கிரகமாக இருந்து ஓரளவுக்கு இந்த அஷ்டம சனியாக இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மையை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த குரு பகவானும் இப்போ வக்ரம் ஆகிறார். அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்காருன்னா பாருங்க. இப்போ குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குரு யார் உங்களுக்கு? ஜாதகத்துக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. ஓரளவுக்கு உத்தியோகம் ஸ்தான உத்தியோகம், உத்தியோக ஸ்தானங்கள், அதே போல உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் ஏதாவது இடர்கள் இதெல்லாமே இருந்தா இதெல்லாம் கொஞ்சம் தீர்வாகும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாறலாம், ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழில் மாறலாம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமும் அதன் மாறுதலுக்கு உண்டான வழிவகைகளும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் ஏதாவது வாங்கலாம், கடன் வாங்கினாலும் அதை கற்றக்குண்டான சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா குரு வக்ரம் அப்படின்னாலே மிகைப்படுத்துதல் அர்த்தம், வேகப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அர்த்தம். அப்ப அவர் 6ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால கடன், நோய், வழக்கு, உத்தியோகம் இதெல்லாமே 6ஆம் இடம் தான். ஸோ சித்தி அப்படின்னு சொல்லக்கூடியதும் 6ஆம் இடம் தான். இது சார்ந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இயற்கையா உங்க ஜாதக குரு வக்ரமாக இருந்தால் இதெல்லாமே ரெடி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கடன் வாங்கினாலும் அதை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, நோய் இருக்குதா அப்ப நோய்க்கு ஏதாவது ஒரு தீர்வு, நல்ல மருந்து சாப்பிடலாம், நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுக்கலாம், அதெல்லாமே கொடுத்துருவார். அப்ப அவர் 9ஆம் அதிபதியும் ஆகிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு ஒரு நல்ல தீர்வுகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிப்புக்கு உண்டானது, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். குருநாதருக்கு ஏதாவது ஒரு நல்ல குரு அமைவது, எதை சார்ந்து படிச்சுட்டு இருக்கீங்களோ, எதை சார்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல ஒரு நல்ல வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இதே உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா கடன் வாங்க வைப்பார், நோய் அதிகப்படுத்தி கொடுப்பார், வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி கொடுப்பார். அவர் இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானமாக இருந்தாலும் லாபத்துக்கு குறைவில்லாம கொடுத்துட்டு இருப்பார். ஏதாவது ஒரு வழிவகையில கொடுப்பார் அப்படின்னாலும் மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பாருங்க, குரு உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லை அப்படிங்கும்பொழுது பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தை இந்த காலகட்டங்களில் பேசாம இருக்கிறது நல்லது. என்ன இருக்குதோ அதை மட்டும் கொண்டு போய் ஹேண்டில் பண்றது சிறப்பு. அதாவது இப்ப வேலைக்கு போறீங்க, ஒரு வேலை மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டாம். உயர்கல்வி படிக்கலாம்னு நினைக்கிறீங்க, இப்ப என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அதை மட்டும் ஹேண்டில் பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதற்கப்புறம் பார்த்துக்கலாம். குரு வக்ரம் ஆகி முடிஞ்சு பிப்ரவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம மற்ற விஷயங்கள் எல்லாமே அடுத்த படிப்பு என்ன படிக்கலாம், வேற ஏதாவது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குதா, அல்லது வந்து ஏதாவது ஒரு குருமார்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வருதா, அதெல்லாமே அப்படியே கொஞ்சம் ஆறப்போடுங்க. அது இயற்கையாக குரு வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா லாபஸ்தானத்திலேயே இருந்து குரு வக்ரம் ஆகிறதுனால ஓரளவுக்கு லாபங்களும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பெருசாக நாம பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சனி பகவான் வக்ரமா இருக்கிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குமே தவிர குரு ஒரு சுபகிரகமாக இருந்து வக்ரமாகும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஒருவேளை பாதிப்பு வருது அப்படின்னா உங்க தசாபுத்தி இப்படிதான் வருமே தவிர மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா இந்த தசாபுத்திக்கு இணைச்சு நம்ம குரு வக்ரகதியில் இருக்குதா இல்லையா உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு உங்க ராசிக்கு அதாவது 10ஆம் இடத்துல குரு வக்ரகதியில அதே இடத்துல இருக்கார். சிம்ம ராசிக்கு குரு யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 5 மற்றும் 8ஆம் அதிபதி. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 5, திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வருமானம் அப்படிங்கிறது 8. இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் குரு பகவான் நிற்கிறார். அவர் இப்போ தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி, குழந்தைகளுக்கு ஒரு தொழில் வளர்ச்சி, அதே போல் திடீர் ஜாக்பாட் அமைப்புகள் இதெல்லாமே குரு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியினுடைய விதி. இப்போ வக்ரகதி ஆகிறார். அப்போ வக்ரகதி ஆகும் பொழுது இந்த குரு என்ன செய்வார்? உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். திடீர் வருமானம், குழந்தைகளுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பாருங்க, இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் திடீர் வருமானம், லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இது போல விஷயத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடுகளை அதிகப்படுத்தி அதில் ஒரு வருமானத்தை அதிகப்படுத்துறது. ஏன்னா வக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அப்படின்னு சொல்றோம். அப்போ சீக்கிரமா அதெல்லாம் செய்யணும், சீக்கிரம் சம்பாதிக்கணும், சீக்கிரம் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதே போல 8ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை சொன்னாலும் அது ஒரு அவமானத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது கவனமா இருக்கணும். அதனால ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக உங்க ஜாதக தசாபுத்தி நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ 8ஆம் இடம் திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், அதே போல் 8ஆம் இடம் திடீர் அவமானங்களை சொல்றது, திடீர் தலைகுனிவு ஏற்படுவது, இதெல்லாமே 8க்கு போயிடும். அதே போல் மனைவி கணவருடைய குடும்பத்தை சொல்றதும் 8ஆம் இடம் தான். ஸோ இது சார்ந்த ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்ததுனால் இதில் எல்லாம் உங்களுக்கு ஒரு பண வரவு, ஒரு ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா குழந்தைகள்னால சில அவமானங்கள். ஏன்னா குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். குரு வந்து உங்களுக்கு 5 8 கூடியவராக இருக்கிறதுனால சிம்மராசிக்கு குழந்தைகள்னால அவமானங்கள் ஏற்படும், ஏற்பட்டுதான் தீரணும் அப்படிங்கிறது இந்த பிறவியினுடைய விதி, அதை மாற்றவே முடியாது. ஸோ இப்போ இந்த காலகட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு வக்ரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி கொடுப்பார்? குழந்தைகள்னால ஒரு அவமானங்கள், அதே போல் ஏதாவது ஒரு தலைக்குனிவுகள், ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பணமோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஏதாவது பண்ணியிருந்தீங்க, அதில் கொஞ்சம் டவுன் ஆகிறது, பண இழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, திடீர் அவமானங்களை கொடுப்பது. நல்லா ஒர்க் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்தா திடீர்னு ஸ்டாப் ஆயிடும். நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும், அந்த வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சில சில அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் உங்களுக்கு பாருங்க, சனியினுடைய பார்வை உங்க ராசி மேலே இருக்கிறதுனாலையும் குரு 10ஆம் வீட்டில் வக்ரமாக இருக்கிறதுனாலையும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் தொழிலாளர்கள் மூலமாக கூட சில அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ 10 தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி, தொழில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் குரு வக்ரமாக இருந்தால் பண்ணுங்க. குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க குரு வந்து ஒரு சுபகிரகமாக இருந்து சுபகிரக வீட்டிலேயே வக்ரமாகிறதுனால நாம பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நம்பலாம். அசுப கிரகங்கள் வக்ரமானாதான், சனி செவ்வாய் இது போல அசுப கிரகங்கள் வக்ரமானாதான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதுவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி வக்ரமாகி ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் குருவும் இப்போ வக்ரமா இருக்கிறதுனாலையும் தசாபுத்தியை மட்டும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணிட்டு மற்றபடி பார்க்குறப்ப புதிய முயற்சிகள் என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளை சரணம். கன்னி ராசி, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வக்ரகதியாகிறார். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ராசிக்கு ஒரு வகையான பாதகாதிபதி, கெடுதலை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தாலும் 9ஆம் இடத்துல ஒரு சுபருடைய வீட்டில் இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இருப்பினும் ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே உங்க ராசிக்குள்ள கேது இருக்கார், சனியும் பார்த்துட்டீங்கன்னா வக்ரகதியில தான் நிற்கிறார். சுபகிரகங்கள் வக்ரமாகும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. சுபகிரகம் குரு. ஏன்னா சனி வக்ரமாயி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்ப சனி வக்ரமாகிறதா கொஞ்சம் பிரச்சனை. மற்றபடி குரு வக்ரமாகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். உங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா வா வி அப்படிலாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி குரு வக்ரகதியில இருக்கு அப்படின்னா இயற்கையாகவே பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு தீர்வுக்கு கொண்டு வருவாங்க. அதே போல வீடு, மனை, சொத்து, சுகங்கள். ஏன்னா வக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அப்படிங்கிறது பெயர். அப்போ வீடு, சொத்து, சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஒரு புதிய முயற்சிகள், ஒரு அந்த எண்ணத்தை அதிகப்படுத்துறது, ஏதாவது ஜெயிக்கணும், ஏதாவது வீடு இன்னும் வாங்கணும், சொந்த வீட்டில் போய் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொந்தமாக வண்டி வாகனங்கள் வாங்கி எல்லாத்துக்கு முன்னாடி பெயர் புகழோட வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே இருக்கும் 9ல இருக்கிறப்ப அந்த எண்ணத்தை எல்லாமே கொடுத்துட்டு தான் இருப்பார். இன்னும் மீண்டும் அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க, அது தாய் ஸ்தானமாக இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் தாயினுக்கு உங்களுக்கு தாய் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கிறது, தாய்க்கு ஏதாவது நீங்க ஏதாவது நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைப்படுத்துங்க, கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, இது எல்லாமே கொஞ்சம் ஏமாற்றங்களை கொடுத்து விடும் அப்படிங்கிறது உண்மை. பண இழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் குரு வக்ரமா இருக்கும் பொழுது 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமணம், திருமண உறவுகள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யங்கள், கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு 7ஆம் இடத்தை சார்ந்து வரும். ஒரு வியாபாரம் செய்கிறது அப்படின்னாலும் 7ஆம் இடம் தான். அப்போ குரு வக்ரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் உங்க ஜாதகத்துல, இதெல்லாமே சிறப்பா இருக்கும். திருமண வரன் வரும், இன்னும் கொஞ்சம் நல்ல வரனா பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்ல பிள்ளைய தேடலாம், இன்னும் கொஞ்சம் நல்ல மாப்பிள்ளையை தேடலாம். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னா அதில் எல்லாமே ஒரு தீர்வு பண்றதுக்கு என்ன ஒரு வழி. இப்போ டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த டைம்ல கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னா கொஞ்சம் சால்வ் ஆகி வருவாங்க அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே கொடுத்து விடும். நண்பர்களுக்குள்ள பார்ட்னருக்குள்ள ஒரு வெறுப்புத்தன்மையோ, ஒரு புதிய பார்ட்னர் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ, புதிய நண்பர்கள் சேர்க்கையோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். குடும்பம் நல்ல குடும்பமா கொஞ்சம் கவனமா இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நண்பர்களுக்குள்ள ஒரு சில சில சண்டை வரும், மனக்கசப்புகள் வரும், தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நமக்கு நடக்க போகுது இந்த காலகட்டங்கள். அதனால நம்ம என்ன ஒரு 4 மாத காலங்கள் தானே, அதனால நம்ம கொஞ்சம் இதுல இருந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் நாம நம்ம ஜாதகத்தை படி தசாபுத்தியும் சரியில்லைனாலும் நாம நம்ம ஜாதகப்படி கொஞ்சம் தாழ்ந்து போறது எதுவும் தப்பு வராது அப்படிங்கிறது தான் உண்மை. விட்டு கொடுத்து போறவங்க என்னைக்குமே கெட்டு போவதில்லை அப்படிங்கிறது உண்மை. அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஏற்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இவர் குரு வந்து இதே கன்னி லக்னமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க பாதகாதிபதினு நம்ம எடுத்துக்கலாம். கன்னி ராசி, ராசின்னா மனதை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால மனசை தான் போட்டு குழப்பும், மனசை சஞ்சலப்படுத்தும். அப்ப ஜாதக ரீதியா பாருங்க, தசாபுத்தி நல்லா இருந்தா சுபகிரகங்கள் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக கொஞ்சம் உங்களை சீண்டி பார்க்கும் அப்படிங்கிறதா உண்மை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருடிகளே சரணம்.